செய்திக் கதம்பம்.
இன்றைய செய்திக் கதம்பத்தில் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள், சென்னையில் நடைபெற்ற தேர்தல் வினாடி வினா நிகழ்ச்சியை தொடங்கி வைத்த பின் மாவட்ட தேர்தல் அலுவலர் டாக்டர் ஜே ராதாகிருஷ்ணன் செய்தியாளர்களுக்கு அளித்த பேட்டி மற்றும் ஈரோடு மாவட்ட தேர்தல் அலுவலர் மாவட்டத்தில் மேற்கொள்ளப்பட்டு வரும் தபால் வாக்கு உள்ளிட்ட பணிகள் குறித்து செய்தியாளர்களுக்கு அளித்த பேட்டி ஆகியவை இடம்பெறுகின்றன. முதலில் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள். வைசாக்கி, விஷு, பிஷு, பஹாக் பிஹு, பொய்லா வைஷாக், வைசாகாத்தி மற்றும் புத்தாண்டு பண்டிகைகள் கொண்டாடப்படுவதையொட்டி நாட்டு மக்களுக்கு குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு, குடியரசு துணைத் தலைவர் திரு ஜெக்தீப் தங்கர், பிரதமர் திரு நரேந்திர மோடி ஆகியோர் வாழ்த்து தெரிவித்துள்ளனர். மின்னணு வாக்குப்பதிவு எந்திரங்களை ஹேக் செய்யவோ தவறாக கையாளவோ முடியாது என தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. வாக்குப்பதிவு எந்திரத்தை ஹேக் செய்ய முடியும் என்பதுபோல் you tube channel ஒன்றில் வெளியாகியுள்ள தகவல்கள் முற்றிலும் தவறானது என்றும் ஆணையம் தெளிவுபடுத்தியுள்ளது. பொருளாதார ஒத்துழைப்பு விவகாரங்களுக்கான வெளியுறவுத்துறை செயலர் திரு தம்மு ரவி கென்யாவின் நரோக் கவுண்டி மாகாண கவர்னர் திரு பேட்ரிக் ஒலி டுட்டுவை சந்தித்து பேசினார். அம்மாகாண விவசாய வளர்ச்சியில் இந்தியாவின் வணிக பங்களிப்பு குறித்து அப்போது விவாதிக்கப்பட்டது. சியாச்சின் வெற்றி தினம் இன்று கொண்டாடப்படுகிறது. இந்தியா பாகிஸ்தான் எல்லைப்பகுதி இடையே அமைந்துள்ள உலகின் மிக உயரமான, மிக குளிரான, முக்கியமான இந்த சியாச்சின் பகுதியை இந்திய ராணுவம் தனது விமானப்படையை பயன்படுத்தி ஆபரேஷன் மேக்தூத் நடவடிக்கை மூலம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து நான்காம் ஆண்டு ஏப்ரல் பதிமூன்றாம் தேதியன்று தனது கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்தது. இந்த வெற்றியை கொண்டாடும் வகையில் ஆண்டுதோறும் ஏப்ரல் பதிமூன்றாம் தேதி இந்நாள் கடைபிடிக்கப்படுகிறது. ராணுவத்தின் வலிமை மற்றும் வீரத்தை போற்றும் வகையிலும் இன்னுயிரை தியாகம் செய்த வீரர்களை கௌரவிக்கும் வகையிலும் கடும் குளிரையும் பொருட்படுத்தாது இன்றளவும் அப்பகுதியில் கடமையாற்றி வரும் வீரர்களை ஊக்குவிக்கும் வகையிலும் இந்நாள் கொண்டாடப்படுகிறது. வெப்பம் தொடர்பான நோய்களில் இருந்து பொதுமக்கள் தங்களை பாதுகாத்துக் கொள்ள உணவுப் பழக்கங்களில் மேற்கொள்ள வேண்டிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மத்திய அரசு வெளியிட்டுள்ளது. அதிக வெப்பத்தால் ஏற்படும் மயக்கம் தொடர்பான நோய் அறிகுறிகளை அலட்சியப்படுத்த வேண்டாம் என்றும் மத்திய அரசு கேட்டுக் கொண்டுள்ளது. சென்னையில் நடைபெற்ற தேர்தல் குறித்த வினாடி வினா போட்டியினை கல்லூரி மாணவர்களிடையே தொடங்கி வைத்தார் சென்னை மாவட்ட தேர்தல் அலுவலர் டாக்டர் ஜே ராதாகிருஷ்ணன். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மாவட்டத்தில் வாக்கு எண்ணிக்கை மற்றும் வாக்குப்பெட்டிகள் பாதுகாப்பு உள்ளிட்ட தேர்தல் முன்னேற்பாட்டு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார்.
இன்னைக்கு வந்து முப்பது ஸ்கூல்ஸ்லேருந்து ஆல்மோஸ்ட் நூற்றி ஐம்பது குழுக்கள் வந்து இந்த குவிஸில் கலந்து கொண்டுறாங்க ரிப்பன் பில்டிங்கில்.
இப்போ அடுத்த முறையாக நாங்கள் கவுண்டிங் சென்டர் ஏற்பாடுகள் வந்து அதுவும் பதினெட்டாம் தேதியை நிறைய பேர் நினைக்கிறாங்க கவுண்டிங் ஜூன் ஃபோர், அதனால ஜூன் ஃபோருக்கு ரெடியான போகணும். அப்படி இல்லை, நாங்கள் அந்த ஸ்ட்ராங் ரூம் எல்லாம் என்ன பதினாறாம் தேதிக்குள்ளே முழுமையாக தயார் பண்ணாதான் அந்த மெட்டீரியல் பத்தொம்போதாம் தேதி வரும்பொழுது அதை பாதுகாப்பாக எல்லார் முன்னிலையிலும் பூட்ட முடியும். அது மட்டும் இல்லாமல் அந்த நேரத்திற்குள் கவுண்டிங் டேபிளையும் முடிக்கணும். ஏன்னா அதுக்கப்புறம் நம்மளோட லேபர் முன்ன பின்ன போயிட்டு இருக்க முடியாது. அது குயின் மேரிஸ் கல்லூரி மற்றும் அண்ணா யூனிவர்சிட்டியில் முழுமையாக நல்ல வேகத்தில் நடக்கிறது. மூன்றாவது நம்மளோட லயோலா கல்லூரியிலையும் இன்றோ நாளையோ அந்த பணிகள் முடிவடையும். நம்மளோட இந்த போஸ்டல் பேலட் முதியோர்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கு வந்து முதியோர்கள் நாலாயிரத்தி நூற்றி எழுபத்தைந்து பேர் வந்து இதற்கு விண்ணப்பம் கொடுத்துருந்தாங்க. மூவாயிரத்தி எழுநூற்றி எழுபது பேர் தன்னோட விண்ணப்பத்தை இந்த ஓட்டிங் அந்த அறுபத்தேழு குழுக்கள் போய் வாங்கிட்டாங்க. நானூற்றி அஞ்சு இன்று வாங்கும் பணி நடந்து கொண்டிருக்கு. இன்னையோடு அது முடியும். மாற்றுத்திறனாளிகளில் முந்நூற்றி ஐம்பத்தோரு பேர் மட்டும்தான் இந்த விண்ணப்பத்தை கொடுத்திருந்தார்கள். அதில் முந்நூற்றி பன்னெண்டு பேர் தன்னோட பூர்த்தி செய்து அனுப்பியிருக்காங்க இந்த ஓட்டிங் பூத்தில். முப்பத்தொம்பது பேர் இன்னைக்கு முடியும். மற்றவங்க வந்து நேரடியாக அந்த நம்மளோட மூவாயிரத்தி எழுநூற்றி இருபத்தாறு பூத்தில் வந்து ஓட்டு போட விரும்புகிறாங்க. அதில் அதற்கு தேவையான அனைத்து வசதிகளும் செஞ்சுருக்கோம். நம்மளோட எஃப்எஸ்டி டீம்னு நம்ம சொல்கிறோம், அந்த விரைந்து ஃபீல்டு சர்வேலன்ஸ் டீம், களத்தில் போய் கண்காணிப்பு டீம்னு. அதுக்கப்புறம் ஸ்டாட்டிக் சர்வேலன்ஸ் டீம், அது அந்த பகுதியில இருந்து வண்டியை நிறுத்தி வாகனத்தில் பார்ப்பாங்க. அவங்க வந்து ஒம்பது புள்ளி பூஜ்ஜியம் ஆறு கோடி கேஷும் ஆறு புள்ளி ஐந்து ஏழு கோடி வேல்யூ உள்ள பொருட்கள் சீஸ் பண்ணி ஆக மொத்தம் பதினஞ்சு புள்ளி ஆறு நாலு கோடி சீஸ் பண்ணியிருக்காங்க. இது இல்லாமல் காவல்துறை நேரடியாக அறுபத்தொன்று புள்ளி ஒன்று ரெண்டு லட்சம் மதிப்புள்ள ட்ரக்ஸ் மற்றும் லிக்கர் பறிமுதல் செஞ்சுருக்காங்க. அது இல்லாமல் இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட் வந்து சுமார் இருபத்தி மூணு புள்ளி எட்டு மூணு கோடி ரூபாய்க்கான கணக்கு, அதில் குறிப்பாக ஆறு கோடி வந்து எஃப்எஸ்டிலேருந்து வந்திருக்கு. அதனால அதை குறைத்து கொண்டு பதினாறு புள்ளி தொண்ணூத்தைந்து கோடி நேரடியாக இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட் பண்ணியிருக்காங்க. எல்லா வாக்குச்சாவடிகளும் ஜென்ரலாங்க அதை வந்து பல முறை நம்ம ஆய்வு செய்வோம். பட் ஜென்ரலி அது ஒரு ஸ்கூலோ இல்லை கல்லூரியிலையோ இருக்கும். மூவாயிரத்தி எழுநூற்றி இருபத்தாறு வாக்குச்சாவடிகள் இருந்தால் போதும். அதில் வந்து லொக்கேஷன்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா இடங்கள்லாம் தொள்ளாயிரத்தி முப்பத்தெட்டு தான். அதுலேயும் நான் பல முறை சொல்லிட்டேங்க. நேற்றைய தினம் கூட மைக்ரோ அப்சர்வர்ஸ் ட்ரைனிங் நடந்தது. அதில் வல்னரபிள் வாக்குச்சாவடிகள்னு நம்ம சொல்கிறோம் இல்லை, எங்கே யாராவது இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணக்கூடிய அது அறுநூற்றி பதினொன்றுன்னு. அனைத்து வாக்குச்சாவடிகளும் சுமார் அறுபத்தஞ்சு விழுக்காடு வாக்குச்சாவடிகளில் வெப்காஸ்டிங் பண்ணுறதுக்கான ஆணை நேற்றைய தினம் வந்து வெப்காஸ்டிங் பண்ணோம் குழும. அதில் அனைத்து நம்மளோட இந்த வல்னரபிள் அண்ட் கிரிட்டிக்கல் அண்ட் பத்துக்கு மேற்பட்ட வாக்குச்சாவடி ஹண்ட்ரட் பர்சன்ட் கவர் ஆகும். அது இல்லாமல் மீதமுள்ள ஒரு ஒட்டுமொத்த மூவாயிரத்தி இரநூத்தி இருபத்தாறில் அறுபத்தஞ்சு விழுக்காடு வாக்குச்சாவடி சிசிடிவியில் கவர் பண்ணுவோம். தேவையான அந்த பாத்ரூம் வசதி, அதே மாதிரி பந்தல் போட சொல்லியிருக்கோம். குறிப்பாக குடிதண்ணி போட சொல்லியிருக்கோம். பெரிய வாக்குச்சாவடியில் அந்த பக்கத்தில் இருக்கிற மெடிக்கல் கேம்ப் போட சொல்லியிருக்கோம். ஏனென்றால் வெயில் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி பொதுமக்கள்கிட்ட என்னோட அன்பான வேண்டுகோள், வெயில் அதிகமாக இருக்குது, நிறைய நம்ம ஹைட்ரேட் பண்ணிக்கணும், குடி தண்ணி நிறைய கொடுக்கணும். நீங்கள் ஏதாவது ஒரு கட்சி கூட்டத்தில் போனால் கூட இல்லையா ருட்டீனாக போனால் கூட இந்த அடுத்த சில நாட்களில் நேற்றைய தினம் கூட மதிப்புரிய திரு பாலச்சந்திர ஐஏஎஸ் வந்து வேறு காரணத்தில் இங்கே வரும்பொழுது அந்த ஹீட் வேவ் உங்கள் எல்லாருக்கும் தெரியும். அதற்கும் அன்றைய தினம் அதற்கு முந்தைய தினம் அனைத்து ஏற்பாடுகளும் நாங்கள் செய்கிறோம். முதியோர் மட்டும் இல்லைங்க, நோய்வாய்ப்பற்றவங்க இருப்பாங்க. அப்புறம் முதியோர்கள்ங்கிற சொல்லும்பொழுது நான் ஏற்கனவே சுகாதாரத்தில் இருந்த அனுபவத்தில் சொல்கிறேங்க, சில சமயம் அறுபது வயசு இருக்கும், ஆனால் நீல பிரச்சனை இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஐம்பது நாற்பது வயசு இருக்கும், அவருக்கு அல்ல. அந்த மாதிரி பாதிக்கப்பட்டவர் யாராக இருந்தாலும் அதற்கு முன் உரிமை அளித்து அவர்களை உடனடியாக அனுப்புவதற்கு சொல்லியிருக்கோம். குறிப்பாக அதே மாதிரி வீல் சேரில் வரவங்களுக்கு அந்த வாட்டர் பாக்ஸ் வைக்கிறோம் இல்லையா, அந்த கம்பார்ட்மெண்ட்டு, அதுக்கு பின்னாடி வீல் சேர் போகிறதுக்கான வசதி, அவங்க பார்க்கக்கூடிய வசதிகள் போன்றவை எல்லாமே அவங்களுக்கு சொல்லியிருக்கோம்.
ஈரோடு மாவட்டத்தில் மக்களவைத் தேர்தல் பணிகளில் ஈடுபட்டுள்ள அரசு ஊழியர்கள் மற்றும் காவலர்கள் தபால் வாக்குகளை செலுத்தும் பணியினை மாவட்ட தேர்தல் அலுவலர் திரு ராஜகோபால் சுன்காரா தொடங்கி வைத்து பேசுகையில்,
இன்றைய தினம் ஈரோடு மாவட்டத்தில் காவல்துறை அதிகாரிகளுக்கான தபால் வாக்கு ஃபெசிலிட்டேஷன் சென்டர் ஈரோடு மாவட்ட ஆட்சித்தலைவர் கூடுதல் அலுவலகத்தில் நடைபெற்று வருகிறது. இந்த ஃபெசிலிட்டேஷன் சென்டரில் ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி நாலு காவல்துறை அதிகாரிகள் மற்றும் இருபத்தி ஒன்று மற்ற அதிகாரிகள், அதாவது zonal officers, flying squad team, static surveillance team, drivers இது போன்ற மற்ற அலுவலர்கள் அப்ளை பண்ணியிருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி நூற்றி எழுபத்தி அஞ்சு பேர் வந்து இன்றைக்கு வாக்களிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இன்றைக்கு நாளைக்கு இது நடைபெறும். இதுவரைக்கும் நம்ம மாவட்டத்தில் எண்பத்தஞ்சு வயசுக்கு மேற்பட்டவங்க, மாற்றுத்திறனாளிகள் ரெண்டாயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி மூணு பேர் வாக்களிச்சிருக்காங்க. சர்வீஸ் ஓட்டர்ஸ், அதாவது ஆர்மியில் இருக்கிறவங்க மூணு பேர் தபால் வாக்கு மூலமாக அமைச்சிருக்கிறாங்க. சீஷர்ஸ் பார்த்தீங்கன்னா அஞ்சு புள்ளி பத்தொம்போது கோடி பணமாகவும் பொருட்களாகவும் சீஸ் பண்ணப்பட்டது. அதில் டாக்குமெண்ட்ஸின் அடிப்படையில் ரெண்டு புள்ளி அறுபத்தாறு கோடி மதிப்பிலான பொருட்களும் பணமும் வந்து ரிலீஸ் பண்ணப்பட்டது. கம்ப்ளைண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா டோல் ஃப்ரீ நம்பர் மூலமாக அறுபத்தெட்டு கம்ப்ளைண்ட், சி விஜில் மூலமாக நாற்பத்தி நாலு கம்ப்ளைண்ட், ஆக மொத்தம் நூற்றி பன்னிரெண்டு கம்ப்ளைண்ட் வந்திருக்கு. அந்த நூற்றி பன்னிரெண்டு கம்ப்ளைண்ட்டுக்கும் தகுதியான நடவடிக்கை எடுக்கப்பட்டது. வெப்காஸ்டிங் வந்து ஐம்பது பர்சன்ட் போலிங் ஸ்டேஷன்ஸில் நம்ம ஏற்பாடு செஞ்சிருக்கோம். இப்போ புதுசாக வந்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் படி அறுபத்தஞ்சு சதவீதம் போலிங் ஸ்டேஷன்ஸில் இந்த வெப்காஸ்டிங் நடைபெறும். முன்னாடி வந்து ஆயிரத்தி நூற்றி இருபத்தி அஞ்சு போலிங் ஸ்டேஷன்ஸில் இதை அரேஞ்ச் பண்ணியிருந்தோம். இப்போ வந்து ஆயிரத்தி நானூற்றி எழுபத்தி ஆறு போலிங் ஸ்டேஷனில் இந்த வெப்காஸ்டிங் நடக்கும். இந்த வெப்காஸ்டிங் போக வல்னரபிள் போலிங் ஸ்டேஷன்ஸில் சென்ட்ரல் ஆர்ம்டு போலீஸ் ஃபோர்ஸஸ் இருப்பாங்க. அதே போல் மைக்ரோ அப்சர்வர்ஸ் இரநூத்தி முப்பது பேருக்கு நம்ம ட்ரைனிங் கொடுத்துருக்கோம். அவங்க நேரடியாக அப்சர்வர்ஸ்க்கு ரிப்போர்ட் பண்ணுவாங்க. அப்சர்வர்ஸ் சொன்னதன் அடிப்படையில் எங்கெங்கே வந்து மைக்ரோ அப்சர்வர்ஸ் போடணுன்றது முடிவெடுக்கப்படும். ஈரோடு பாராளுமன்ற தொகுதிக்கான ஆறு சட்டமன்ற தொகுதிகளிலும் இவிஎம் கமிஷனிங், அதாவது கேண்டிடேட் செட்டிங், கேண்டிடேட்ஸ் அவங்களுடைய ஏஜென்ட்ஸ் முன்னிலையில் கடந்த மூணு நாட்களாக நடைபெற்று முடிஞ்சது. அதில் பேலட் யூனிட் நாலாயிரத்தி ஐம்பத்தி ஆறு, கண்ட்ரோல் யூனிட் ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு, விவிபேட் ரெண்டாயிரத்தி நூற்றி தொண்ணூத்தெட்டு ரெடி பண்ணியிருக்காங்க. இது போக அடுத்த ஒரு வாரத்தில் நமக்கு எலெக்ஷன் இருக்கிறதுனால அஷ்யூர்ட் மினிமம் ஃபெசிலிட்டிஸ், அதாவது போலிங் ஸ்டேஷனில் ரேம்ப்பு, லைட்டு, ஷேடு இந்த மாதிரி வசதிகள் ஏற்பாடு செய்யப்பட்டு வருகிறது. தொடர்ந்து இந்த வேலை நடக்கும்.
இத்துடன் இன்றைய செய்திக் கதம்பம் நிறைவு பெறுகிறது.